பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு Sakthi Kitchen நன்றியும் வணக்கமும். இன்னைக்கு என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த Ragi Kali வந்து கூழ் காய்ச்சி குடிச்சிருக்கேன் ராகியை. ஆனால் வந்து களி செஞ்சதில்லை. அதுக்கு எவ்வளோ மாவுக்கு எவ்வளோ தண்ணி வைக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது. அதனால நான் செஞ்சதில்லை. ஒரு ஐந்திணை உணவுகள்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுலேயும் வந்து இந்த ராகி களியை வந்து செய்ய தெரியாமல் செஞ்சு அது எப்படியோ செஞ்சுருந்தேன், அவ்வளோதான். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ ப இன்றைக்கி இல்லை, ஒரு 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 மாதம் முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். நல்லா திறமையான வயதானவங்க அவங்க வந்து எப்படி களி செய்கிறேன் இதுன்னு சொல்லி கொடுத்ததை பார்த்தேன். அது மாதிரி செய்கிறேன். அது எப்படி வருதுன்னு தெரியல. இதுக்கு வந்து நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த ஒரு டம்ளர் மாவில் களி செய்ய போகிறேன். கொஞ்சம் போல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான் இதுக்கு தேவை. என்கிட்ட வந்து இது இல்லை, அது என்னது, துடுப்பு இல்லை, இந்த மத்தில் தான் செய்ய போகிறேன் நான். இப்போ இப்படி த தண்ணி கொதிக்க வச்சதை அந்த அம்மா என்ன பண்ணாங்க, கொஞ்சம் இப்படி அள்ளிட்டாங்க. அள்ளிட்டு இன்னும் கூட அள்ளிடலாமோ, சரி இருக்கட்டும் பரவாயில்ல. அள்ளிட்டு என்ன பண்ணாங்க, அப்படி அள்ளிட்டு என்ன பண்ணாங்க, அந்த மாவை இப்படி போட்டாங்க. போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு இருந்துட்டாங்க, அவ்வளோதான். கிண்ட வேணாமா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க பேட்டி எடுத்தாங்க ஒருத்தர். கிண்ட வேணாமான்னு கேட்டதுக்கு இல்லை அது வேகும், அதுக்கப்புறம் பார்த்து கிண்டிக்கிறலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி தான் நானும் நான் பாட்டுக்கு போட்டுட்டேன், மாவை போட்டேன். இப்போ வந்து கொஞ்சோண்டு உப்பு எடுத்து வச்சுருக்கேன்னா அதையும் போட்டுருவோம், ஏன்னா ரொம்ப உப்பு இல்லாமல் போயிடாம. கொஞ்சம் நேரம் கழித்து தான் அவங்க அதை வந்து கிண்ட ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து இந்த தண்ணி கொதிக்குது இல்லையா, இதை கொதிக்குது பாருங்கள். மாவை போட்ட பிறகும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அது என்ன நிலைமையில இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து அப்புறம் கிண் அதை கிண்டுறதா கிண்டுறதா என்னன்னு பார்க்கலாம். நிறைய கட்டி விழுந்திருக்கு. ஆனால் வந்து இது வந்து தண்ணி கரெக்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நிறைய தண்ணி வச்சுட்டு அதை அள்ளி வச்சுட்டு தேவைப்பட்டுச்சுன்னா அதை கொஞ்சம் ஊற்றிக்கிறலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஐடியாவில் தான் நானும் செஞ்சேன். ஆனால் இங்கே வந்து இதுவே கூழ் மாதிரி இருக்குது, ஆனால் நிறைய கட்டி இருக்குது. அதை கட்டி எல்லாம் உடஞ்சிச்சுனாக்கா தண்ணி இழுத்துரும். சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்ப்போமா.
நானும் கிண்டுறேன் கிண்டுறேன். இந்த இதில் இருக்கிற சின்ன சின்ன கட்டிகள் வந்து தெரியுதா உங்களுக்கு? நிறைய இருக்குது, உடைய மாட்டேங்குது. அதை கையில் எடுத்து கையில் எடுக்கவே முடியல. பச்சை தண்ணியை தொட்டுட்டு எடுத்து நசுக்கி பார்த்தா உள்ளக்க வந்து அப்படியே மாவு, அரைச்ச மாவு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. அப்படி இருந்தாக்கா அப்புறம் சாப்பிட்டா வயிற்றுக்கு கோளாறு இல்லையா? அதனால் இன்னும் எப்படி தான் செய்வாங்களோ தெரில. இன்னும் கொஞ்சம் நான் கிண்டி பார்க்குறேன். ஒரு வழியாக அந்த களியை செஞ்சு முடிச்சிட்டேன். அதை எப்படி கண்டுபிடிச்சேன் சரியாக வெந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி தண்ணியை தொட்டுட்டு தொட்டுட்டு பார்த்தேன், ஒட்டலை. அதனால் அதை ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. ஆனால் வந்து கட்டி நிறைய சின்ன சின்ன கட்டி இருக்குது. அதை எடுத்து நசுக்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து மாவு இல்லை, அந்த கட்டிகளுமே நல்லா வெந்துருச்சு. அதனால் வந்து நம்ம இதை வந்து உருண்டையாக உருண்டையாக செய்வாங்க. அது எதுக்குன்னு தெரியல. நாங்கள் களியே சாப்பிட்டதில்லை நாங்கங்கிறேன். இப்படி செஞ்சுட்டு தட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்டா பத்தாதா, ஏன் உருண்டை பிடிச்சி வைக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. உருண்டை வந்து மிச்சம் மா களி மிச்சம் இருந்துச்சுன்னா அதை மறுநாளைக்கு தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிட்றதுக்காக செய்வாங்களோ என்னமோ தெரில. நான் பிடிச்ச நான் செஞ்ச களி நவர மாட்டேங்குதுங்க, அப்படியே இருக்குது. இது எப்படி உருண்டையாகும்? உருண்டையாலாம் ஆகலை, அப்படியே தான் இருக்குது. சுட சுட செய்யணும் போல் இருக்குது, தெரியல. நீ போக போக பழகிக்கிற வேண்டியது. எப்போ வீடு போ போங்குது, காடு வா வாங்குது. சரி, ஏதோ எனக்கு செய்ய தெரிஞ்சது இவ்வளோதான். ஆனால் நல்லா வெந்து தான் இருக்குது. அது வந்து உருண்டை செய்ய வரல. சரி, ஒரு ரெண்டு கையில் செஞ்சு பார்க்குறேன். இல்லைங்க, அது எத்தனை கை வச்சு உருட்டினாலும் உருட்ட வராது போல இருக்குது. அப்படி போட்டதும் அப்படியே செட்டில் செட்டாக செட் ஆயிடுச்சு கிண்ணத்துலையே, அப்படியே தான் இருக்குது. இது பாருங்க, உருளை வர மாட்டேங்குது. சரி, நமக்கு தெரிஞ்சது இவ்வளவு தான். ஆனால் நல்லா வெந்திருக்குது, நல்லா இருக்குது. இந்த இருக்குது நேற்று வச்ச மீன் குழம்பு. இந்த குழம்புக்காகவே இன்னைக்கு களி. சரி, அப்புறமேட்டு சாப்பிடும்போது பார்ப்போமா. களி உருண்டையாக இருந்தாருன்னா தட்டையாக இருந்தாருன்னு இந்த களியில் வந்து மோரோ தயிரோ ஊற்றி கரைச்சி குடிக்கலாம். ஆனால் நமக்கு பிடிச்ச மீன் குழம்பு இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே எடுத்து அப்படி தொட்டு சூப்பராக சாப்பிட்லாம். என் மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்கள் களியும் மீன் குழம்பும் சாப்பிட வாங்க. அப்படியே வர வழியில் ஒரு சப்ஸ்கிரைப் ப பண்ணிக்கிட்டு, ஒரு லைக் பண்ணிவிட்டு, ஒரு ஷேர் பண்ணிவிட்டு, ஒரு கமெண்ட்டையும் போட்டுட்டு வாங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோலையும் உங்களை எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.